Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் பொன்னி சீரியலோட நாயகி வைஷ்ணவிக்கு படப்பிடிப்பு தளத்துல விபத்து ஏற்பட்டிருக்க வீடியோ தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. இவங்களோட காட்சிகள் கொஞ்ச நாளா பொன்னி சீரியல்ல வராத தொடர்ந்து இவங்க சீரியல் விட்டு விலகிட்டாங்களான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. இந்த இதுல அதுக்கான பதில் தான் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, அவங்களுக்கு படப்பிடிப்பு தளத்துல ஏற்பட்ட விபத்து காரணமா கடந்த சில நாட்களாவே சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. இப்ப மீண்டும் படப்பிடிப்புல கலந்து கொண்டு அது ஒரு வீடியோ மூலியமா பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க கால் மற்றும் தோள்பட்டையில காயம் ஏற்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கு. முழுவதுமா குணமடையாத நிலையில கையில குச்சியை பிடிச்சிட்டு இப்ப படப்பிடிப்பு தளத்துல பங்கேற்றிருக்காங்க. இது குறித்து அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த துறையில் சவால்கள் உங்களை அழுத்தி எடுக்கும். அங்கீகாரத்துக்காக மட்டும் நான் இந்த துறையில் இல்லை. என்னுள் இருக்கும் சிறப்பை வெளிக்கொண்டு வரும் சந்தர்ப்பமாகவே ஒவ்வொரு நாளையும் பார்க்கிறேன். திரையில் தெரியும் ஒவ்வொரு காட்சிகளுக்கும் திரைக்கு பின்னால் பல மணி நேரம் முன் ஏற்பாடுகளும் அர்ப்பணிப்புகளும் இருக்கும். ஒவ்வொரு பாத்திரமும் ஒவ்வொரு தொடரும் ஒரு பெரும் பயணத்தின் பலனாகவே இருக்கும்னு அவர் பதிவேற்றிருக்காருங்க. வைஷ்ணவி விரைவில் முழுமையா குணமடைன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய ஆறுதலையும் தெரிவிச்சுட்டு வராங்க.